நானே என்கொயரியில் நேரடியாக சொன்னேன்.
ம்
ஆனால் அவங்க வந்து அதை பற்றி விசாரணை பண்ணவே இல்லை.
ம்
கடைசியாக நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்க, எப்படியா இருந்தாலும் நீ சொல்லு, உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி உங்கள் பசங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு குற்றவாளியாக நம்மளை ஆக்கிட்டாங்கய்யா.
ம்
ஐயோன்னு கூட கத்தி கதறக்கூடாதா?
ஆமாம், வலிச்சா கத்தி தானே ஆகணும்.
ஆமாம், கத்தித்தானே ஆகணும். இப்போ ஏழுமலையை சாவச்சிட்டான்
நீ அங்கே அந்த இடத்துக்கே போயிட்டு வந்தீங்களா, அந்த ஸ்பாட்டுக்கு?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிருந்தேன் சார். முந்தா நேத்து போயிருந்தோம்.
சரி சரி சரி. அது என்ன சார், அது என்ன சார் ஆக்சுவலாக என்ன சார் பிரச்சனை?
இந்த தம்பி வந்துட்டு அவரு அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரு இவருக்கு எதிர் வீடு வந்து இன்னொரு அவர் இடைநிலை சாதி நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம் ம் ம்
தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்றதுனால அடிக்கடி இவர் தகராறு ஈடுபடுறாரு.
ம்
ஆபாசமா பேசுறது, இழிவா பேசுறது.
ம்
என்னன்னா அவங்க இணையர், அது இறந்து போனவருடைய இணையர் என்று சொன்னது என்னன்னா, ஹவுஸ் ஓனர்ட்டே சொன்னாரு, இவனும் நானும் ஒன்னா இருக்க முடியுமா, இவனை எப்படி குடி வைக்கலாம் அப்படிலாம் கேட்டாரு.
ம் ம் ம்
குறிப்பா அந்த அம்மை பெண்ணையும் ரொம்ப இழிவா பேசினார். ரொம்ப
ம்
ஒய்ஃபை.
அருவருக்கத்தக்க வகையில ரொம்ப கேவலமா பேசினாரு.
ம் ம் ம்
ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து ஆஹ் கழுத்துல குத்திருக்காப்புல.
ம்
அதை பார்க்கும்போது, அந்த வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருந்துச்சு. அதாவது என்னன்னா, இது நீங்க ஒரு நவீன தீண்டாமை கரண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது சாதி ரீதியான கொலை இல்ல, இது தனிப்பட்ட கொலைன்றதை ரெக்கார்ட் பண்றாங்க.
ம்
என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சாதி ரீதியான கொலை இல்லைன்னா அப்ப எப்படி எஸ்சி ஆக்ட நீங்க போட்டிருப்பீங்க?
ம் ஒன்றோட ஒன்று பொருத்தும் பொழுது புரட்சி அம்பேத்கருடைய தொகுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன்பதாவது தொகுப்பில் வந்து அவர் எழுதியிருப்பார் அந்த காலத்திலேயே.
ஆமாம்,
அது என்ன சொல்கிறாருன்னா, நல்ல வெள்ளை பேண்டு வெள்ளை சட்டை போட்டு போனாலே அடிப்பாங்களாம். அந்த மக்கள் நல்ல வளர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் பறைகள் இருக்கும் பொழுது அதை பொறுக்காத சாதி வெறியர்கள் அதுக்குள்ளே மலத்தை கலந்தார்கள்.
அப்படிதான் மலம் எங்க இருக்குது?
ம் புத்தியில் இருக்குது.
அவன் புத்தியில இருக்குது, அவன் தண்ணியில கலக்கத்துல இருக்குல்ல. எங்க இருக்குதுன்னு கேட்டா a.rasa போன்ற ஒயிட் கலர்ஸ் மூளையில இருக்குது மலம்.
ம் ஸோ நீ படித்த கல்வி உன் சமுதாயத்திற்கு பயன்படவில்லை என்றால் நீ ஒரு பிணத்துக்கு சமம்னாரு.
ஆமா, ம், கண்டிப்பா இந்த இந்த சமூகத்தின் முதல் துரோகி எதிரி நீதான்றார் அவர்.
ராஜாட்ட உங்கள் மூலமாக கேட்குறேன், நான் கூட நேரடியாக கேட்டால் சங்கத்தமிழ் இதே வேலைன்பாங்க, அதனால் சேத்துப்பட்டு இளங்கோ மூலமாக கேட்குறேன்.
இல்ல
ஒரு முறையாவது நீ அங்கே வந்து வீரவணக்கம் செலுத்துனீங்களா?
செலுத்தினியா?
உன் கட்சிக்காரன் தானே.
ஆமா, செலுத்தியா?
இதெல்லாம் இப்போ அந்த பார்க்குற திமுகவில் இருக்கிற தலித்து மக்களுக்கு ஒரு யோசனை வராதான்ற சிந்திக்க மாட்டாங்களான்னு கேட்குறேன்.
என்ன தந்தை பெரியாரை படிச்ச? தந்தை பெரியாரை படிச்சுட்டு தான் வீரமணி திராவிட கழகத்துடைய தலைவர்.
ம் ம்
அவர் என்ன சொன்னார் வேங்கைவயல் பிரச்சனையில்?
பாத்திரம்னு சொல்கிறோம்.
நம்ம பேச கவின்ராஜாங்கிறான்ல, அவன் அவங்க கூட சேர்ந்த அந்த மூணு தம்பிகளை வந்து குற்றம் ஆ குற்றவாளின்றார் அவரு.
ம் முரளிராஜா. ஆ ஐயோ, இந்த இதெல்லாம் இது பார்த்தாருன்னா தந்தை பெரியார் உயிரோடு இருந்தாருன்னா என்ன பண்ணுவார்?
வீரமணி சொன்னாருங்க, தந்தை பெரியார் இருந்தாலும் அவர் கையில் இருக்கிற தடி எடுத்து முதல்ல அவனுக்கு தள்ளில தான் அடிப்பாரு.
நம்ம தலைவர் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு போராடுறாரு, சாதியை ஒழிக்கணும்னு போராடுறாரு.
ஆமா ஆமா,
அவர் என்னைக்காவது நம்மகிட்ட நம்ம சாதியாவது கேட்டிருக்காரா? ஒரு நாள் யார்கிட்டையும் கேட்டதில்ல.
இல்லை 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 இல்லை.
அவரை சாதி தலைவர்னு இப்போ எப்படி சொல்ல போச்சுன்னு என்னால்.
ஐயோன்னு கூட கத்தி கதறக்கூடாதா?
ஆமாம், வலிச்சா கத்தி தானே ஆகணும்.
ஆமாம், கத்திதானே ஆகணும். இப்போ ஏழுமலையை சாவச்சிட்டான், உயிரே போச்சு, அவனுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, கவிந்து போச்சு.
ம் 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 உயிரே போச்சு. முதல்ல கவினுக்கு போச்சு,
தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் இந்த ஆறு ஏழு மாதங்களில் எட்டு படுகொலை நடந்திருக்குது.
இல்லைப்பா, அதில் கூட ஏதோ ஒரு சிக்கல்னு சொன்னாங்க. என்ன சிக்கல்னா, அங்கே அந்த கொலை நடந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆமாம், ஏழுமலை.
ஏழுமலை ஏழுமலையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முதல்ல வந்து அதாவது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் போலீஸ் இப்போ திடீர்னு அறிக்கை சொல்லியிருக்காங்க, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அப்படின்னு சொன்னதை இப்போ Evidence கதிர் எடுத்து போட்டிருக்கிறாரு Evidence கதிர் இன்னைக்கு ஒரு பத்திரிக்கை போட்டிருக்காரு.
இது பர்சனல்னு சொல்கிறாங்க போட்டிருக்காரு
அவர்கிட்டையும் பேசிடுவோமா? Evidence கதிர்ட்டையும் என்ன நிலைமைன்னு.
கண்டிப்பாக.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
சார். நான் சங்கத்தமிழன் பேசுகிறேன்
சார். வணக்கம் சார்.
நானும் நம்ம Evidence க கதிர்கிட்ட பேசணும்னு எங்கள் மாவட்ட செயலர் சொன்னார். உங்கள் பதிவை வந்து அவர் பார்த்துருக்கிறார். நீங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தீங்களே?
ஆமாங்க சார். ஆமாம்.
அதை பார்த்துட்டு அவர் ஐயாட்ட பேச முடியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு தான் நாங்கள் ஃபோன் பண்ணோம். நீங்கள் அங்கே அந்த இடத்துக்கே போயிட்டு வந்தீங்களா, அந்த ஸ்பாட்டுக்கு?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிருந்தேன் சார்.
சரி சரி சரி. அது என்ன சார், அது என்ன சார் ஆக்சுவலாக என்ன சார் பிரச்சனை?
இந்த தம்பி வந்துட்டு அவரு அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரு அவர் ஒரு தனியார் விடுதியில வேலை பார்க்கிறாரு, தூய்மை பணியாளரா வேலை பார்க்கிறாருங்க சார். அவர் வந்து ஒரு குடியிருக்கிறார் திருச்செந்தூர்ல. அது ஒரு சின்ன இடம் இடம் தான் அந்த இடம். இவருக்கு எதிர் வீடு வந்து இன்னொரு அவர் இடைநிலை சாதி நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். பாத்தீங்கன்னாக்க ஒரே இது இருக்கும் ரெண்டு பேத்துக்கும் வந்துட்டு அந்த மீட்டர் பாக்ஸ் ஒன்னா இருக்கும். லைனா எடுத்து அவங்க போட்டிருக்கிறாங்க. ஹவுஸ் ஓனர் என்றவர் அவர் வேற, அவர் வெளியூர்ல இருக்கிறார், மும்பையில இருக்கிறாரு. இந்த நிலையில வந்துட்டு இவர் இங்க ஒரு தலித் சமுதாய சேர்ந்தவர்ன்றதுனால அடிக்கடி ஒரு தகராறு ஈடுபடுறாரு. ஆபாசமா பேசுறது, இழிவா பேசுறது. என்னன்னா அவங்க இணையர், அது இறந்து போனவருடைய இணையர் என்று சொன்னது என்னன்னா, ஹவுஸ் ஓனர்ட்டே சொன்னாரு, இவனும் நானும் ஒன்னா இருக்க முடியுமா, இவனை எப்படி குடி வைக்கலாம் அப்படிலாம் கேட்டாரு. அதுக்கப்புறம் இந்த தகராறு நடந்த சம்பந்தமா ஆறு மாசம் முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் கொடுத்திருக்காரு அவர்.
ஆமா,
அங்க அந்த டெம்பிள் ஸ்டேஷன்ல வந்து திருச்செந்தூர் டெம்பிள் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுத்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் வந்து அவர் அன்னைக்கு வந்திருக்கிறாரு. வந்தவர் ரெண்டு பேத்துக்குள்ள ஆஹ் இதே மாதிரி நடந்திருக்கு. அது கோபத்துல என்ன இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, இவர் போய் கரண்ட் ஆஃப் பண்ணிருக்காரு, ரொம்ப ஆபாசமா பேசுறான் கத்துறான்னு சொல்லிட்டு. குறிப்பா அந்த அம்மை பெண்ணையும் ரொம்ப இழிவா பேசினார், ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில ரொம்ப கேவலமா பேசினாரு. ஒரு கத்து எடுத்துட்டு வந்து கழுத்துல குத்திருக்காப்ல.
ம்.
அது பார்க்கும்போது, அந்த வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருந்துச்சு. அதாவது ரத்த குவியல்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருந்துச்சு அது.
ம். ச்சே.
அந்த வீடு முழுவதும் ரத்தம் வந்து நனைஞ்சு போய் ஆஹ்
ம். ம்.
வீடியோ இருக்கு என்கிட்ட.
துடி துடிக்க அவர் இருந்தாரு. ஆஸ்பத்திரி கொண்டு போகும்போது அவர் பரிதாபமா இறந்து போயிட்டார்.
இது என்ன
இருபத்தாறு இருபத்தி ஏழு வயசு தான் சார் அவருக்கு.
என்ன சார் கொடுமையாக இருக்கே சார், ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து.
ஆமா, அதாவது என்னன்னா, இது நீங்க ஒரு நவீன தீண்டாமை கரண்ட் எடுக்கிறதுல வந்துட்டு என்னன்னா, நீ ஒரே சின்ன குடியிருப்பு, இந்த ஆள் பெயிண்டர்,
ம்.
நாடார் சமுதாய சேர்ந்த இடைநிலை சாதியை சேர்ந்தவர், ஒரு பெயிண்டர் சொல்லி தொழில் தான் பாக்குறாரு.
ம்.
பொருளாதார ரீதியா பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே நிலையில தான் இருக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் நீ எப்படி அது எதிர் எதிர் வீடு, அது அதாவது மாடியில வந்து நாலஞ்சு வீடு இந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அது எதிர் வீடு.
ம்.
எப்ப பார்த்தாலும் அவரை பார்த்த உடனே வம்புக்கு இழுப்பாராம். தண்ணி அந்த பையன் வந்து வம்புக்கு இழுத்துருக்கிறான்.
ம். ம்.
இருந்த உடனே இது என்ன காரணம் அப்படின்னாக்க, ஒரு சிறிய குடியிருப்புக்குள்ள ஒரு ஒரு தலித் சமுதாய சேர்ந்த ஒருத்தர் வந்து அங்க இருக்கிறாருன்றனாலதான் இவ்வளவு ஆபாசமா, அதுவும் ஆமா.
ரொம்ப கொடுமையாக இருக்குது. ம். ம்.
இப்ப எஸ்சி வழக்கை பொறுத்த மட்டும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜாதி ரீதியா திட்டினதாகவும் three one and R and S ரெண்டு செக்ஷன் போட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் கொலை பண்ணதுக்கு ஃபைவ் போட்டிருக்காங்க எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல.
ம். ம்.
ஐபிசிலையும் போட்டிருக்காங்க, எஸ்சிஎஸ்டி ஆக்ட்லயும் போட்டிருக்காங்க.
ம்.
அந்த பெண்களை பெண்ணை ஆபாசமா பேசுனது எஃப்ஐஆர் கண்டென்ட்ல வருது, அதுக்கான செக்ஷனை போடல ரெண்டாவது வந்து நீ இங்க குடியிருக்க கூடாதுன்னு சொல்லி இங்க இருந்து நீ வெளியேறுன்னு சொல்றதா இன்டென்ஷனா இருந்திருக்கு.
ம். போடலை. ம்.
அதை வந்து அவங்க அவங்க வந்து பதிவு பண்றாங்க.
ம். ம். ம்.
அதுவும் அவங்க வந்து எங்கேயும் போட்ட மாதிரி தெரியல.
ம்.
என்னன்னா இதுவரை ஸ்பாட்டுக்கு வந்து எஸ்பி வரல, எஸ்பி வரல.
எஸ்பி வரல. ஆ.
உங்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ரஷ் பண்ணி எஸ்பி வந்து ஸ்பாட்ல இருக்கணும் அப்படின்றதான் வந்து மேண்டேட்டரி ஆக்ட் சொல்லுது.
ம்.
அதான் ரூல்ஸும் சொல்லுது.
இல்லை, இன்னி வந்துடுவாங்க. நீங்கள் போயிட்டீங்களே சார் அந்த ஸ்பாட்டுக்கு. நீ எங்கே வந்து தமிழ்நாட்டில் பிரச்சனை நடந்தாலும் அங்கே வந்து Evidence கதிர் ஸ்பாட்டுக்கே போவார் அப்படின்னு ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது அரசாங்கத்துக்கு, அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் அங்கே போயிட்டீங்க பார்த்தீங்களா, நீ அவங்க கரெக்டாக பயன்படு செயல்படுவாங்க. ஆனால் எப்படி சார் அந்த அறிக்கையை கொடுக்குறாங்க? இப்படி நிகழ்ச்சி போய் இந்த நிகழ்வு போய் கொண்டு இருக்கும்போது.
இல்ல, போலீஸுடைய அறிக்கை வந்து சார் ரொம்ப போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு ஆஹ் தொலைக்காட்சியில ஒரு செய்தி ஊடகத்திலேயே வந்து இது வந்து சாதிய கொலையாகவும் ஆணவ கொலையாகவும் சித்தரிக்கிறாங்க, இது கிடையாது.
ம். ம்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, இது சாதி ரீதியான கொலை இல்ல, இது தனிப்பட்ட கொலைன்றதை ரெக்கார்ட் பண்றாங்க.
ம்.
என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சாதி ரீதியான கொலை இல்லைன்னா அப்ப எப்படி எஸ்சிஎஸ்டி ஆக்ட நீங்க போட்டிருப்பீங்க?
ம். ம். கரெக்ட்.
நீங்க எஸ்சிஎஸ்டி ஆக்ட்லயே வந்து செக்ஷன் ஆர் அண்ட் எஸ் என்னன்னா ஜாதி ரீதியாக இழிவாக பேசுனதுனாலதான் அப்படின்றதான் ஆர் அண்ட் எஸ்.
ம்.
அந்த செக்ஷனையும் போட்டுட்டு சாதி ரீதியான கொலைக்கான த்ரீ டு ஃபைவும் போட்டுட்டு இது சாதி ரீதியா நடக்கல அப்படின்னு நீங்க பதிவு பண்றீங்க அப்படின்னா, அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விசாரணை வந்து முடி இந்த நடந்து கொண்டிருக்கிற தருவாயில இது போன்ற செய்திகளை வந்து சில தனியார் தொலைக்காட்சி வந்து பரப்புறாங்கன்னு அவங்க சொல்றாங்க.
ம். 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 ம்.
அப்ப விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது நீங்க ஒரு முன்முடிவோட நீங்க வெளியிடுறீங்களே, இப்ப இது வந்து விசாரணையை பாதிக்காதா?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா முன்முடிவு எடுத்துட்டீங்க. அப்ப என்ன சொல்ல போறீங்க? உங்க சார்ஜ் ஷீட் என்னவா இருக்க போகுது, குற்றப்பத்திரிகை ஃபைனல் ஷீட் என்னவா இருக்க போகுதுன்னா அது ஜாதி ரீதியா இல்லைன்னு சொல்ல போகுது. அதோட வெளிப்பாடாதான் முன்னாடி நீங்க அறிவிக்கிறீங்க. நீங்க என்ன அறிவிச்சிருக்கணும், இதுல வந்துட்டு இத வந்து தேவையில்லாம பதற்றமும் வதந்தி பரப்பப்படுது, நாங்க விசாரணை பலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், குற்றவாளிகள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க மூன்று பேரும், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும், அப்படி அறிவி அறிவிக்கை கொடுத்திருந்தா பரவாயில்ல. ஜாதி ரீதியா நடக்கல நீங்க எப்படி சொல்லலாம்? போலீஸ்ல கேக்குறேன்.
கரெக்டா கரெக்டா கேட்டிருக்கிறீங்க.
இறுதி அறிக்கை கொடுத்துட்டீங்களா? ஃபைனல் ஷீட்ன்றது நீதிமன்றத்தில் கொடுப்பதற்கு முன்பே இதே மாதிரிதான் துடுக்குத்தனமாக ஒரு கேள்வியை வந்து ஆணவ கொலை நடக்கலன்னு ஒரு எஸ்பி சொன்னாரு. இங்க ஆணவ கொலை இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் தான் அந்த அது பெரிய கண்டனம் தெரிவிச்சோன்னு அவரை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சாங்க. இதெல்லாம் வந்து துடுக்குத்தனமான ஒரு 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 அறிக்கை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா இப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன என்ன தோணும்? அப்ப நம்ம இப்படி கொடுத்துருக்குறோம், அது அடிப்படையில கேஸும் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, அது அடிப்படையில குற்றவாளிகள் மூணு பேர் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இப்ப வந்து இது ஜாதி ரீதியா இல்ல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அது? நீங்க அப்ப என்ன இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இது கொலை நடந்தது உண்மை, ஆனா காஸ்ட் ஆங்கிள் இல்ல அப்படின்றத சொல்ல வராங்க. இது மேலவளவு முருகேசன் படுகொலையிலே இந்த இது நடந்துச்சு. மேலவளவு முருகேசன் படுகொலையில ஃபர்ஸ்ட் வந்து தீர்ப்பு என்ன வந்துச்சுன்னா, இது கொலை நடந்தது உண்மை, ஆனா ஜாதி ரீதியான கொலை இல்லைன்னு திருநாட்டூர்ல மட்டுமே தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தப்புன்றத வந்து அதுக்கப்புறம் பின்னாடி அப்பீல்ல வந்து அதை நிரூபிச்சோம். அது வேற விஷயம். இப்ப இதெல்லாம் வந்து நீங்க எப்பவுமே தமிழ்நாடு காவல்துறை டிஜிபிக்கு வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்க உங்க ஸ்டே உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் உயர் அதிகாரிகளோ இல்லாட்டினா ஒரு அறிவிப்பை வெளியிடுறீங்க அப்படின்னா அது காமனா வெளியிடுங்க, ஃபைண்டிங்ஸோட வெளியிடக்கூடாது.
புரியுது.
ஃபைண்டிங்ஸோட வெளியிடுவது என்பது காவல்துறைக்காக அல்ல. ஒரு இயக்கம் வெளியிடலாம், இல்ல ஒரு கட்சி வெளியிடலாம், இல்ல ஒரு பத்திரிகை வெளியிடலாம், இல்ல அதுல பிழை இருக்குன்னா நீங்க சுட்டி காட்டலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது இது இல்ல விசாரணை இருக்குன்னு வேணா சொல்ல முடியும். நீங்க இப்ப காஸ்ட் ஆங்கிள் இல்ல நீங்க எப்படி சொல்றீங்க? அப்புறம் நீங்க தானே கேஸ் ஃபைல் பண்ணீங்க, அப்ப நீங்க போட்ட வழக்கு பொய்யான்னு கேட்கறேன் நானு. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க புகார் கொடுத்தாங்க பதிவு பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. விசாரணையை மேற்கொள்ள இதுவரை அவங்களுக்கு சம்மன் அனுப்பி இன்னும் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கல. இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரிலிமினரி இன்கொஸ்ட்லயே அப்படிலாம் ஒரு ஒரு அறிவிப்பை வெளியிடலாமா காவல்துறை? இது தப்பு.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் உங்கள் பதிவை பார்த்துட்டு அவங்க மாற்றிக்கொள்வார்கள் நம்புகிறேன். இப்போ நாங்கள் கூட ஃபோன் பண்ணுறது என்னென்னா, திடீர்னு உங்கள் ஃபேஸ்புக்கை பார்க்கும் பொழுது தான் அது வந்துருந்துச்சு. சரி, உடனே சார்கிட்ட பேசுகிறேன் நேரடியாக அப்படின்னு தான் நம்ம சேனல்ல இருந்து பேசினோம். ரொம்ப நன்றி ஐயா, உங்களுடைய உழைப்பை வந்து உண்மையிலே நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் பாராட்டுகிறோம். ஒரே ஒரு இது உங்கள்கிட்ட நன்றி சொல்லுவதற்கு, சென்னையுடைய மாவட்ட செயலர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய சேத்துப்பட்டு இளங்கோவன் அவர்கள் ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட பேச விரும்புகிறாரு. கொடுக்கலாமாங்க ஐயா? போன ஒரே ஒரு நிமிடம்.
ஆ கொடுங்க கொடுங்க சார், கொடுங்க சார்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க, வணக்கம்.
ரொம்ப விரிவாக ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க. ரொம்ப அற்புதமான கேள்விகளோடு முன் வச்சிங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
சரிங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப
நன்றி நன்றி. நாங்கள் எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்போம். இந்த மாதிரி ஆ கருப்பு ரட்சகன் புத்தகத்தை பாதி படிச்சிருக்கிறேன், இன்னும் முழுசாக படித்து முடிக்கணும்.
மகிழ்ச்சிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பா அந்த சரிங்க, சரி.
அதை ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறீங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆ நன்றிங்க. முடிச்சிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா படிச்சு.
வா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் உண்மைத்தன்மையோடு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்க, நன்றி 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 நன்றி.
Okay okay okay.
இப்போ
ம்
உண்மையிலே வந்து ரொம்ப நம்ம ஏதோ ஒரு கலந்துரையாடல் மாதிரி போய் அது இப்போ எங்கெங்கேருந்து போயிடுச்சு பாருங்க.
சீரியஸாக வந்து நிற்கிது இப்போ.
இங்கே பாருங்க, அந்த விஷயத்தில் ஏதோ ராஜா பேச போய் நம்ம ராஜாவுக்கு விளக்கம் கொடுக்க போய் அது அப்படியே இங்கேருந்து வேங்கவையில் போய் அந்த தம்பி முரளிராஜாட்ட பேசி அது முரளிராஜாட்ட இருந்து நேரம் எங்கே போயிருச்சு, இப்போ வந்து Evidence கதிர்கிட்ட போய்
ஆமாம், திருச்செந்தூர் போய் திருச்செந்தூரில் வேங்க இது ஏழுமலைன்ற அருந்ததி சமூகத்தை சார்ந்த அந்த தம்பியை நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் கரண்ட்டை கட் பண்ண அவர் அவன் தினந்தோறும் அவனை ஒரு அண்ணன் சொன்னது உண்மை, அவர் Evidence கதிர் சொன்னது.
ம் ம்
டெய்லி அவரை பார்த்து அவன் வந்து இத்தனைக்கும் வந்து ஒரு லாட்ஜில் ஆஃபீஸ் பாயாக வேலை செய்கிறான்.
ம் ம் அவனுக்கே இவ்வளோ ஒரு சாதி வெறி.
ஆஃபீஸ் பாயாக ஸ்கேவெஞ்சர் மாதிரி. எவ்வளோ அவனும் பெயிண்ட்ரு, அவனும் சாதாரண கூலி வேலை தான் செய்கிறான்.
ஆ
அவனுக்கு இவனும் அவனும் ஒரே தர ரேங்க், பொருளாதார ரீதியாக பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே ரேங்க்கில் இருக்கக்கூடிய தான், பாதி பாதி இருக்கான்.
ம் ஆமாம், ஒரே வீட்டில் ஆள் பாதி பாதி இருக்கிறாங்க. ம்
இவன் கொஞ்சம் சுத்தமாக நீ நீட்டாக ஒழுங்காக வர சம்பளத்தில் தன்னுடைய பொண்டாட்டி புள்ளியை ஒழுங்காக காப்பாற்றுறான், நல்ல துணிமணி போடுறான், நல்லா சாப்பாடு சாப்பிட்றான், ஒழுங்காக போகிறான் வரான்.
ம் அந்த போறாம
அதான் அவனுக்கு பார்த்து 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 டெய்லி அவனை பார்த்து வந்து சாப்பிட்டு திட்டினே இருப்பானான். அன்றைக்கி என்ன பண்ணான், நேரடியாகவே அவன் மனைவியை திட்டிக்கிறான்.
ம் இல்லை, நீங்கள் இப்போ சொல்லும்போது ஒன்றோட ஒன்று பொருத்தும் பொழுது புரட்சி அம்பேத்கருடைய தொகுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன்பதாவது தொகுப்பில் வந்து அவர் எழுதியிருப்பார் அந்த காலத்திலேயே.
ஆமாம்,
இன்றைக்கி நமக்கு யூடியூப் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, போகுது. ஆனால் அந்த காலத்தில் லெட்ரு தான்.
நூறு ஆண்டுகளுக்கு முன்னே.
அப்போ அவர் இதில் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, மதுரை மாவட்ட ஏரியாக்களில் அவர் சொல்கிறாருங்க, இந்தியாவில் தமிழ்நாட்டில் மதுரைக்கு பின்னால் அந்த இருக்கிற அந்த ஏரியாக்களில் இதெல்லாம் சொல்கிறார், அந்த தூத்துக்குடி, இந்த திருச்செந்தூர் எல்லாம் சொல்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆமாம், திருநெல்வேலி. ஆமாம்,
அது என்ன சொல்கிறாருன்னா, நல்ல வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டு போனாலே அடிப்பாங்களாம்.
ம் ஆமாம்,
நீ எப்படா வந்து வெள்ளை ட்ரெஸ்ஸு வெள்ளை பேண்ட் நடத்துகிறேன்னு வச்சு நடு ரோட்டில் வச்சு அடிச்சிருக்க இருக்கிறாங்க.
போடுவேன் அப்படின்ட்டு.
அதெல்லாம் ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம்
அப்புறம் இந்த இந்த வேங்கவையில் போய் கலந்துட்டாங்க கலந்துட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம், கலந்தவன் பேரையும் சொல்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அம்பேத்கர் தொகுப்பில் ஒன்பதாவது தொகுப்பில் நம்ம அதே நான் தொகுப்போட சொல்கிறேன் பாருங்க தமிழில், அது என்ன சொல்கிறாருன்னா, மதுரை மாவட்டம் மேலூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆட்டுக்குளம்ன்ற ஊரில் அந்த மக்கள் நல்ல வளர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் பறைகள் இருக்கும் பொழுது அதை பொறுக்காத சாதி வெறியில் அதுக்குள்ளே மலத்தை கலந்தார்கள்.
ஆ ம் அப்படியா?
அந்த காலத்திலேயே
அப்போ நூறு வருஷத்துக்குமே கலந்துறான்.
அந்த புத்தி இருந்திருக்கு இவங்களுக்கு.
மலம் எங்கே இருக்குது?
அவன் புத்தியில இருக்குது, அவன் தண்ணியில கலக்கத்துல இருக்குல்ல, தண்ணியில மலம் இல்ல, அல்ல தெரு தெருவுல மலம் இல்ல, அல்லது காட்டுல மலம் இல்ல, எங்க இருக்குதுன்னு கேட்டா a.rasa போன்ற ஒயிட் கலர்ஸ் மூளையில இருக்குது மலம்.
புத்தியில இருக்குது, நீங்க அவரையே போய் நீங்க பேச, நான் ஜெனரலா பேசிக்கிட்டு அவர் என்ன நினைப்பாருன்னா நம்மள போய் பேசுறேன் அவர்ல இருந்து ஆரம்பிச்சோம்.
இல்லங்க. அப்ப என்னன்னா அப்படி இல்ல. a.rasa
அப்படி இந்த சமூக கட்டமைப்பே இருக்குது.
கரெக்டு. இந்தியாவுடைய பொது புத்தி சாதி, அது புறையோடி கிடக்குது, அதுல மாற்று கருத்து இல்லை. சில தாழ்த்தப்பட்ட மக்கள் இருந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்து கொஞ்சம் பணம் வந்துட்டா, கொஞ்சம் படிச்சுட்டா, கொஞ்சம் பேச்சாளராக மாறிட்டா, அல்லது கொஞ்சம் அறிவுபூர்வமான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சுட்டா, இவர்களுக்கு உண்மையாகவே மூளை வந்து ஏதோ வெளியே வந்துடுதுன்னு நினைப்போடு மூளை வீங்கி என்று கா காட்டிக் கொள்வதற்காக, தன்னை புத்திசாலியாக காட்டி.
ஆனால் நீங்கள் முதல்ல அந்த இன்டர்வியூ ஆரம்பி சொன்ன கருத்து நூற்று நூறு உண்மை. இவரெல்லாம் ஒயிட் காலர்ஸாக மாறிடுறாங்க. ஆமாம், அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சரக்கு இறப்பதற்கு கரெக்டாக ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் பாம்பேல ஒரு யூனிவர்சிட்டியில் பேசுறார், பல்கலைக்கழகத்தில். நான் அந்த ஒயிட் காலர்ஸுக்காக தான் பல உதவிகள் செஞ்சேன், இன்னைக்கு வந்து அவங்க கட்சியையும் கண்டுக்கிற மாட்டாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களையும் கண்டுக்கிற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு அவர் என்ன சொன்னார்னா, சொன்ன படித்த கல்வி உன் சமுதாயத்திற்கு பயன்படவில்லை என்றால் நீ ஒரு பிணத்துக்கு சமம்னாரு.
கண்டிப்பா இந்த இந்த சமூகத்தின் முதல் துரோகி எதிரி நீதான்றார் அவரு.
ம் இவர் பேசும்போது கூட வேங்கவேலு மேட்டர் பேசிக்கிட்டு நம்ம பேசணும் பார்த்தீங்களா, அவர் வந்து மேலாவளவு மேட்டர் சொன்னார் பார்த்தீங்களா. அந்த மேலாவளவுல அந்த மாவீரன் முருகேசன் இருக்காருல்ல, அவர் திமுகவை சார்ந்தவர்.
இன்னொன்னு சொல்றாரு அம்பேத்கர் ரொம்ப தெளிவா, ராஜா போன்ற ஆட்கள் இந்த சமூகத்தினுடைய சாபக்கேடுன்றாரு.
ஐயோ.
ஆமா, அவன்லாம் இந்த சமூகத்துக்கு சாபக்கேடு. யாரெல்லாம் தான் பிறந்து வளர்ந்த சமூகத்திற்கு தன்னால் முடிந்த உதவிகளை தன்னால் இயன்ற உதவியை செய்யவில்லையோ, கண்காணிக்கவில்லையோ, அதை பின்பற்றவில்லையோ, அவன்தான் முதலில் இந்த சமூகத்துக்கு சாபக்கேடுன்றாரு. a.rasa இந்த சமூகத்தின் சாபக்கேடு.
ஐயோ, இப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்ல, நான் சொல்றதுக்கா இல்லைங்க, அவரு சொல்றதை நான் சொல்றேன்.
அம்பேத்கர் சொன்ன கருத்துல நம்ம ஒண்ணும் அவரை ஒண்ணும் சொல்லல, அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு.
அவர் அம்பேத்கர் சொல்றாரு a.rasa வை சாபக்கேடு நாம சொல்ல,
நம்ம சொல்லல, அதுதான் சொல்ல வந்து. ஏன்னா அந்த மேலாவளவு இருக்கு பாத்தீங்களா, ஒரு நிமிஷம், அந்த மேலாவளவுல அந்த முருகேசன் வந்து திமுக காரு, என்னோட படிச்ச தம்பி தான், என்னால ஒரு செட்டு தான் முருகேசன், மாவீரன் முருகேசன், ரைட்டா?
சரி,
அவரை வந்து எங்களுக்கு சீனியர் கூட நினைக்கிறேன், என் செட்டில் எனக்கு சீனியர். ஆனால் நான் படித்த பள்ளிக்கூடத்துல படித்தவர். அங்கே அந்த அந்த தம்பி பக்கா திமுக. சாவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியை சந்திக்கிறாரு. அப்ப நான் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் ராஜாட்ட, உங்க மூலமா கேட்கிறேன், நான் கூட நேரடியாக கேட்டா சங்கத்தமிழ் இதே வேலைன்பாங்க, அதனால சேத்துப்பட்டு இளங்கோ மூலமா கேட்கிறேன், ஒரு முறையாவது நீ அங்க வந்து வீரவணக்கம் செலுத்துனீங்களா?
செலுத்தினியா?
உன் கட்சிக்காரன் தானே.
ஆமா.
தலித் அப்புறம் இருக்கட்டும், உன் கட்சிக்காரன் ஏன் நீ வீரவணக்கம் செலுத்த மாட்ற?
சரி, ஏன் செலுத்த மாட்ற?
அது உருவாகி எத்தனை வருஷம் ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ம அந்த மர்டர் நடந்துச்சு, இது வரைக்கும் வீரவணக்கம் செலுத்தலை. இதெல்லாம் இப்போ அந்த பார்க்குற திமுக இருக்கிற தலித் மக்களுக்கு ஒரு யோசனை வராதான்ற சிந்திக்க மாட்டாங்களான்னு கேட்குறேன்.
சொல்றது இல்லை,
ம், என்ன சொல்கிறீங்க?
அதாவது நீங்கள் வந்து இப்போ a.rasa கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே அந்த அமைப்பில் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கார்.
ம் ம்
தலை சிறந்த பேச்சாளராக விளங்குறாரு. அவர் பேச்சை கேட்கறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க, கேட்குறாங்க, பலன் பெறுறாங்க, அறிவு பெறுறாங்க அப்படின்னு வச்சுங்க. ஆனால் a.rasa போன்ற நபர்கள் திட்டமிட்டு திமுகவுடைய அறிவுறுத்தலின்படி தான் இந்த பேச்செல்லாம் பேசுகிறாங்க.
நான் அப்படி இல்லைன்னு நான் விரும்புகிறேன். அப்படி இருக்கக்கூடாது. இவர் தானாக சுயமாக பேசிட்டாரு, அப்படி தான் இருக்கணும்.
இருக்கக்கூடாதுன்றது உங்கள் கருத்து.
என்னுடைய என்னுடைய எண்ணம் அப்படி இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்க அம்பேத்கரை வந்து உள்வாங்கியிருக்கிறாங்க, சமூக நீதியை உள்வாங்கியிருக்கிறாங்க, அதே நேரத்தில் தந்தை பெரியாரை படிச்சிருக்கிறாங்க. அப்போ அப்படி வந்தவங்களுக்கு அந்த எண்ணங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும்.
நீங்கள் என்ன தந்தை பெரியாரை படிச்ச? தந்தை பெரியாரை படிச்சுட்டு தான் வீரமணி திராவிட கழகத்துடைய தலைவர்.
ம் ம்
அவர் என்ன சொன்னார் வேங்கைவயல் பிரச்சனையில்?
என்ன சொன்னார் எனக்கு தெரியலையே.
C B C S B C I D police, Tamil Nadu police ரொம்ப கஷ்டப்பட்டு குற்றவாளியை கண்டுபிடிச்சிக்கிறாங்க, தயவு செய்து சிபிஐக்கு மாத்தாதீங்கன்னாரு.
ம் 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 இந்த நேரத்தில் வந்து நம்ம சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்கிறோம்.
யார நம்ம பேச கவின்ராஜாங்கிறான்ல, அவன் கூட சேர்ந்த அந்த மூணு தம்பிகளை வந்து குற்றம் ஆ குற்றவாளின்றார் அவரு.
ம் முரளிராஜா. ஆ ஐயோ, இந்த இதெல்லாம் இது பார்த்தாருன்னா தந்தை பெரியார் உயிரோடு இருந்தாருன்னா என்ன பண்ணுவார்?
வீரமணி சொன்னாருங்க, தந்தை பெரியார் இருந்தாலும் அவர் கையில் இருக்கிற தடி எடுத்து முதல்ல அவனுக்கு தள்ளில தான் அடிப்பாரு.
ம் ம் நான் அதை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
உண்மையாவே இந்த சம்பவம் நடந்ததுக்கு பெரியார் இருந்தா என்ன பண்ணிப்பாரு நினைக்கிறீங்க? உண்மையாவே பெரியார் உயிரோடு இருந்து வேங்கைவயல் போன நபர் சம்பவம் நடந்திருந்தா நேரடியாக வேங்கவயலுக்கு போய் முதல்ல அந்த தொ தண்ணி தொட்டியை உடைச்சி அவர் தடியாலே அடிச்சு உடைச்சிருப்பாரு.
ம் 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 அவர் புரட்சியாளர்.
உடைச்சி எல்லாரும் ஊர் தெரியும் சேரி தெரியும் ஒன்றா சேர்த்து அந்த பிரச்சனைக்கு பொது தொட்டு இது பொது தண்ணீர் தொட்டிக்கு த கட்டி திறந்து எல்லாரும் ஒரே மாதிரி தண்ணி குடிங்கன்னு சொல்லியிருப்பாரு.
ம் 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 ஆனால் இங்கே வந்து நம்மளே குற்றவாளின்னு போட்டாங்க.
சமத்துவத்தோடு நடந்திருப்பாரு. இல்லை ஏங்க நம்மளை
எவன் போய் சொன்னானோ அவனே குற்றவாளி.
நம்மளை குற்றவாளின்னு சொல்றதில்ல, இவங்க யாருமே அந்த பக்கமும் போவே இல்லை.
ம்
அந்த பிரச்சனையை என்னன்னு சரி, வீரமணியும் சரி, அது அண்ணனே தளபதி ஸ்டாலினும் சரி, இல்லை ஐயா ஆசிரியர் வீரமணியும் சரி, ரெண்டு பேருமே அந்த பக்கம் போகிறதே கிடையாது, எதுவும் பண்ணுறது கிடையாது. ஆனால் தூரமாக இருந்து எல்லா பதிலும் சொல்லிக்கிறாங்க. அதுக்கு
ம் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. நம்ம என்னத்தை நம்ம இதுக்கு மேலே என்னத்தை இதை பற்றி பேச முடியும்? ஆனால் ஒன்றே ஒன்று இந்த தருணத்தை நம்ம பேசி முடிக்க போகிறோம். அந்த தம்பிக்கு முரளிராஜாவுக்கு மட்டும் எப்படியா அந்த வேலைகளை திருப்பி போட்டுருங்க, சரிங்களா?
கண்டிப்பாக. ஆமாம், நானும் இந்த ஊடகத்தின் கலந்துரையாடல் சம்பந்தமாக அண்ணன் த சங்கத்தமிழனோடு கலந்துரையாடிய இந்த உரையாடல் மூலமாக தம்பி அந்த முரளிராஜா அவர்களுக்கு கண்டிப்பாக அவருக்கு ஏற்கனவே அரசு மூலிமா அவருடைய திறமையின் மூலியமா அவருடைய படிப்பின் மூலிமா ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்குது.
ஆ முரளிராஜா
அந்த வேலையை தயவுசெய்து தட்டி பறிக்காதீங்க. மீண்டும் அந்த வேலையை அவர்கிட்ட ஒப்படைங்க. அவரோடு குற்றம் சாட்டிருக்கிற இன்னும் மீண்டும் இருக்கிற ரெண்டு தம்பிகளுக்கும் நல்ல வாய்ப்புகளை வழங்குங்க.
ம் நல்லா படிச்சிருக்கிற தம்பி எல்லாம் பிகாம் முடிச்சிருக்கிறாங்க.
இந்த தொலைக்காட்சி மூலியமாக பேசுகிறோம். ஆமாம், நல்லா ப ஆமாம்
ஒருத்தர் அந்த தம்பியை ஒருத்தன் ஏதோ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கிறான். ரெண்டு பேரும் இப்போ ரோட்டில் திரிறாங்க, எங்கேயும் வேலை கொடுக்கலையா. ஆனால் நம்ம முடிக்கிற நேரத்தில் இன்னொரு கருத்தையும் நம்ம சொல்லியாகணும். நம்ம தலைவர் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு போராடுறாரு.
ஆமாம்
சாதியை ஒழிக்கணும்னு போராடுறாரு.
ஆமாம்.
அவர் என்னைக்காவது நம்மகிட்ட நம்ம சாதியாவது கேட்டிருக்காரா?
இல்லை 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 இல்லை.
ஒரு நாள் யார்ட்டையும் கேட்டதில்ல. அவர் சாதி தலைவர்னு இப்போ எப்படி சொல்ல போச்சுன்னு என்னால் ஏது அது இதில் கூட வரக்கூடாதுல்ல, மறந்து கூட தூக்கத்தில் வரக்கூடாதுல்ல.
ஆமாம். இன்னொரு விஷயம், எங்கள் அண்ணன் thirumavalavan அவர்கள் கண்டிப்பாக அவர் எல்லா மேடைகளிலும் பேசுவது, ஒரு நாளும் அவர் சாதியை பற்றி யாரிடத்துலையுமே பேசியதே கிடையாது. சாதிய பார்வையோடு யாரையும் பார்த்ததே கிடையாது. அடிக்கடிக்கு அவர் மேடைகளை சொல்ல சொல்லக்கூடிய செய்தி, என்னை விட ஒருவன் பலத்தால் பெரியவனாக இருக்கலாம், என்னை விட ஒருவன் படிப்பால் பெரியவனாக இருக்கலாம், என்னை விட ஒருவன் அறிவால் பெரியவனாக இருக்கலாம், என்னை விட ஒருவன் செல்வாக்காக உள்ளவனாக இருக்கலாம், ஒருபோதும் என்னால் என்ன என்னை விட ஒருவன் பிறப்பால் உயர்ந்தவன் இல்லை என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை அண்ணன் திருமா அவர்கள் அடிக்கடி சுட்டி காட்டியிருக்கிறாரு. எங்கள் அண்ணன் திருமா அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியலில், குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவரை a.rasa மட்டுமல்ல, எந்த தலைவரையும் பொது வெளியில் பேசுகிற போது அவர்களுக்கான உரிய மரியாதை அளித்து பேசுவதுதான் நாகரிகம், பொது நாகரிகம். அப்படி பேசுபவர்கள் மூலியம் தான் நீங்கள் தலைவராக முடியும் என்பதை உங்களுக்கு நான் ஒரு அறிவுறுத்தலை செய்து, அண்ணன் a.rasa போன்றவர்கள் இது போன்ற வார்த்தைகளை பேசக்கூடாது, நாவடக்கத்தோடு பொது ஒழுக்கத்தோடு பொது நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி எங்கள் அண்ணன் திருமா அவர்கள் என்றைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
உண்மையிலே வந்து நல்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார்ன்றார், அரசியல் சூப்பர் ஸ்டார்னு. நாங்கள் கூட இப்போ தலைப்பு நிச்சயமாக அதைத்தான் போடுவாங்க அந்த அப்படின்னு நான் நம்புகிறேன்.
எலெக்ஷன் சூப்பர் ஸ்டார்.
உண்மையிலே அது நல்ல ஒரு கருத்து சொன்னீங்க. நானும் ஒரு கருத்து சொல்லி முடிச்சுக்கிறேன். அமைப்பை தினம் புத்தகம் நீங்கள் படிச்சேன்னு சொன்னீங்க. அதில் ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் சொல்லியிருப்பார், பக்குவமாய் உரையாடும் பண்புகள் வளர்ப்போம், யாரையும் பழிக்கும் இழிக்கும் பழக்கம் தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன்.
கண்டிப்பாக சூப்பர் சூப்பர்.
நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக ஜெய்பீம்.
ஜெய் பீம்.